வட வடையா போய் அதிகாலை ஐந்து மணி ஜேர்மனிலிருந்து வேள்வி நடக்கிற இடத்தை வந்து புழுதி பறக்க அவர் அவர் முதலாவதா எட்டு லட்சம் ரூபாய் ஆடுகளினுடைய தோளில் வச்சு மேசை வச்சு ஒரு பிரபல்யமான கோயில். நாங்கள் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். பிரான்பற்று காளியம்மன் கோயிலுக்கு வேள்விக்காக ஆடுகளை வந்து வளர்ப்பார்களாம். அந்த வளர்க்குற ஆடுகளை வந்து இரவிரவா மக்களுக்கு காட்சிப்படுத்தின பிறகு அதிகாலையில் ஆடுகளை வந்து ஊர்வலமாக கொண்டு போவாங்களாம். அது பார்க்கவே வந்து பிரமிப்பாக இருக்கும், யாரும் பார்க்காத ஒரு காட்சி. அதைத்தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். vithu dot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த காணொலியை பாருங்க. மறக்காம ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக பாருங்க. பார்க்கவே அப்படியே பிரமிப்பாக இருக்கும். இப்போ அதிகாலை ஐந்து மணிலேருந்து இதை ஆரம்பிச்சிருக்கணும். அந்த காட்சியை நீங்கள் மறக்காம பாருங்க. இப்போ வந்து ஊர்வலம் வந்து வந்து கொண்டிருக்கிறது. அதில் முன்னுக்கு வந்து பேண்ட் பாத்திய இசை கருவிகள் முழங்க ஊர்வலம் வந்து வந்து கொண்டிருக்கிறத நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்கள் எல்லோருமே வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அடிக்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரு ஐயா எல்லாம் வந்துருக்காரு பார்க்கறதுக்கு. பாருங்க மக்களே, ஊர்வலமாக வந்து கொண்டு போய் கொண்டிருக்கிறோம். நேரம் இப்போ அதிகாலை ஐந்து மணி. பாருங்க, அன்னளவா ஒரு பதினெண்டு டிராக்டருக்கு மேலே வரும். அப்படி ஆடுகளை வந்து மேலே காட்சிப்படுத்தி கொண்டு அப்படியே பிரான்பற்று அம்மன் கோயிலுக்கு வந்து போய் கொண்டிருக்கணும். பெரிய கிடாயாடு வைத்திருக்கிற அந்த சப்பரம், இந்த சப்பரத்துக்கு முன்னால் வந்து பேண்டுகளை வைத்து ஆடிக்கொண்டிருக்கிறோம் பாருங்க.
ஐயா வந்து வித்தியாசமா பேண்ட் வாசிக்கிறார். vithu dot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் தயாரான நிலையில் நிற்கிறோம். இன்னொரு வாத்திய குழு ஆட்டை வந்து ஒன்றரை போய் நம்ம மக்கள் எல்லோரும் திரண்டு வந்து இந்த காலை வேளையில் அப்படியே இந்த ஆடுகளினுடைய பவனியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் விடிஞ்சிட்டு பாருங்க எப்படி அந்த பவனிக்குள்ளால வாகனம் எல்லாம் கொண்டாடுன்னு பாருங்க. அதோட அந்த புழுதி பறக்க பவனி வந்து கொண்டிருக்கிறது பாருங்க. இந்த கேமராக்கார அண்ணியாக்களெல்லாம் ஓடி ஓடி வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் வந்து அவை வந்து புக் பண்ணி கிடக்கு, ஓர்டருக்கு புக் பண்ணியிருக்கு. இதெல்லாம் அப்படியே ஆவணப்படுத்தி தர சொல்லி ஆல்பம் வந்து போடுறதுக்காம். பாருங்க மெது மெதுவாக வந்து ஊர்தி வந்து வந்து கொண்டிருக்கிறது. வியந்து போய் மக்கள் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே பாருங்க, இங்கே இப்போ நாங்கள் அந்த வயல்வெளிக்குள்ளே இருக்கிற அந்த கோயிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த கோயில் வந்து நான் இன்னும் உங்களுக்கு காட்டையில் இந்த கோயிலை பார்க்க போகிறோம். வந்தாலும் இந்த தம்பி வந்து என்ன ஏற்ற போகிறாரு. ஆ பார்த்து பார்த்தீங்களா, கனநாள கன காலத்துக்கு பிறகு துவிச்சக்கர வண்டிக்கு பின்னால் வந்து ஏறி இருக்கிறார். அப்படியே பாருங்க, ஒரு ஒரு சந்தியில வந்து பேண்ட் வாத்தியங்கள் வந்து முழங்கி கொண்டிருக்கிறது. ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சூரியன் அப்படியே மெதுவாக வந்து மேலே வந்து கொண்டிருக்கிறார் பாருங்கோ. வியந்து அம்மா மேலெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு ஆடு கொண்டு போய் நம்ம பாருங்கோ. இது இன்னொரு பகுதியினருடைய ஆடு. அப்படியே மூன்று டிராக்டர் இல்லை குரூப் குரூப்பாக கொண்டு போயினோம். பாருங்க ஐயா எல்லாம் ஆட்டை வந்து கொண்டு வரார் பாருங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வேள்வி திருவிழா அட்டகாசமாக அந்த இனிமையான காலை வேளையில நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் வந்து கோயிலுக்கு போக போகிறோம். இதால தான் கோயிலுக்கு போகிறது. அழகான ஒரு வயல்வெளி. இந்த வயல்வெளிக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிராக்டர் எல்லாம் வந்து அப்படியே கொண்டு போய் கொண்டிருக்கிறத பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஆடுகளை மக்கள் எல்லாம் எப்படி நின்று பார்க்குறாங்கன்னு பாருங்க. பாருங்க, அதில் கிணத்துக்கட்டிலேருந்து எல்லாம் பார்த்து கொண்டிருக்கணும். அங்கே தான் கோயில் இருக்கிறது, அங்கே தான் நாங்கள் போக போகிறோம். இதோட வந்து ஒரு பகுதி ஆடு வந்து முடியுது. அது வேறு ஆட்கள், அதாவது ஒன்று வளர்த்த ஆட்கள். இங்கால வந்து வேறு வேறு பகுதியினர் வந்து ஆடுகளை கொண்டு வராங்க. சொந்தமாக வளர்த்த ஆட்கள் வித்தியாசமாக வந்து இப்படி கொண்டு வருகிறார்கள். அப்படியே ஃபுல்லாக டிராக்டர் அப்படியே லைனில் வந்து கொண்டே இருக்கிறது. சன்னத்தை பாருங்க. மற்றது முக்கியமாக இந்த டிராக்டர் பட்டி, டிராக்டர் பட்டிக்கு மேலே ஒரு மேசை வச்சு இந்த மேசைக்கு மேலே வந்து ஆட்டை வந்து வச்சிருக்கிறார்கள். இதுதான் நான் சொன்னேன், இந்த வயரை வந்து அப்படியே பின் வரிசை மட்டும், அதாவது பன்னிரெண்டு டயர் ம பன்னிரெண்டு டிராக்டர் வரைக்கும் இந்த வயரை வந்து அப்படியே ஒரு லைன்லேயே வந்து லைட்டை போட்டிருக்கணும். பாருங்கள், மெது மெதுவாக ஊருக்குள்ளே வந்து டிராக்டர் போய் கொண்டிருக்கு. இது ஒன் வே தான், வர முடியாது, போகிறதுக்கு மட்டும்தான் செய்யலாம். பாருங்க, ஊருக்குள்ள மக்கள் வெள்ளத்துக்குள்ள இந்த கிடாய் ஆட்டினுடைய பவனியை எப்படி எல்லாரும் மக்களும் வரவேற்கிறாண்டு பாருங்க, ரசித்து பார்த்து கொண்டுக்கிறாங்கன்னு பாருங்க.
vithu dot.
போமோ இப்போ இதாலே வந்து கோயிலுக்கு போகலாமா? நாங்கள் இதால் போக போகிறோம் கோயிலுக்குள்ளே. அதான் இந்த பிளானிங். நேராக போய் கோயிலுக்குள்ளே போய் பார்க்குறது. காடு வந்து அப்படியே வயல்வெளிக்குள்ளால வரப்போ அப்படின்னு சொல்லி சொல்லினோம். இப்போ எல்லாம் நல்ல மிளகா நல்ல மலிவு, கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் போகுது. நல்ல ஒரு மிளகா தோட்டத்துக்கு நடுவில் பாருங்க.
அந்த தோட்டத்துக்குள்ளால கிடாயாட்டினுடைய பவனியை வந்து பார்த்து நிற்கிறோம். பார்க்கவே ஆசையாக இருக்குது. இதுதான் இங்கத்தினுடைய கிராம பண்பாடு, கிராமிய பண்பாடு. இதெல்லாம் தொன்று தொட்டு காலங்காலமாக வந்து செய்து கொண்டிருக்கிறார்கள் பாருங்க. ஒரு டிராக்டரில் வந்து பாருங்க, ஒரு அஞ்சாறு பேர் இருக்கணும். அந்த ஆட்டை பிடிக்கிறதுக்கே ரெண்டு பேர் வேணும். காலை ரெண்டு பேர் பிடிச்சிருக்கணும், ஆட்டுன்ற செவியை ரெண்டு பேர் பிடிச்சிருக்கணும். இல்லாட்டி ஆடு அப்படியே பாஞ்சிடும். இதில் ஆட்டு கயிறொன்றும் கட்டையில். முக்கியமாக நீங்கள் இதெல்லாத்தையும் கவனிக்கணும். மக்கள் எல்லாரையும் பாருங்கள், கோயிலுக்கு வந்து போய் கொண்டிருக்கணும். அங்கே இருக்க கோயில் நல்ல ஒரு மிளகா தோட்டத்துக்கு நடுவில் இருந்து உங்களுக்கு அந்த காட்சியை வந்து காட்டியிருந்தேன். எனக்கே பார்க்க ஆசையாக தான் இருக்குது. நல்ல பனைமரம் பாருங்கள், யாழ்ப்பாணத்து பனைமரத்தை பார்த்துட்டு இருக்கிறீங்க. சொல்லுவார்கள் ஆட்டிலேயே கருப்பு கிடாயாட்டு தான் அந்த சுவையான இறைச்சி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படி ஒரு கருப்பு கிடாயாடு ஒன்று போய் கொண்டு பாருங்க. அது இது வந்து லேம் மாஸ்டர் அதில் மேசை வச்சு கொண்டு போயினோம். அப்படியே பின்னால் வரிசை கட்டி அப்படி ஆடுகள் வந்த வண்ணம் இருக்கின்றது. ஆட்டை வந்து இறக்கிட்டினோம். சில பேர் இதால் கொண்டு போயினோம். இப்போ இன்னும் வரிசை வரிசையாக அப்படியே ஆடுகள் வந்த வண்ணம் இருக்கிறது பாருங்கோ. அப்படியே இங்கே இருந்து இங்கே வரைக்கும் ஆடுகள் தான் கிட்டாய் அப்படின்னு சொல்கிறது. பாருங்க, எவ்வளோ மகிழ்ச்சியாக தன் பிள்ளைகளை எல்லாம் ஏற்றி கொண்டு அந்த ஆட்டை வந்து நேத்தி காண்டி பக்தியோட கொண்டு போகிறாருன்னு பாருங்க. அப்படி அங்கே பாருங்க, சிறுவர்களை பாருங்க. ஐயா சொல்லுங்க, எத்தனை வருஷமா இந்த கோயிலுக்கு வந்து போறீங்க?
நான் கனகாலமாக
கனுவாலமாக வாரீங்க.
எனக்கு ஓ நடுக்க அப்படிதான்.
இப்படித்தான் முந்தி நடக்கிறதோ? ஆ, நான் இதான் ஐயா முதல் தரமாக பார்க்குறேன்.
இது இது எப்படி நடுக்க வாரம் பஞ்சம் தெரியும் நடு
வருஷம் வருஷம் மாறுதோ? இந்த ஊருண்ட பேர் என்ன ஐயா? சரியான பேரை சொல்லுங்க.
விளாடம் தெரியாது, பிராம்பத்தை என்று தான் சொல்லும்.
பிரான்பற்று.
பிராம்பத்தை எங்கள் மண்டபம் இருக்குது, கல்யாண மண்டபம்.
ஆ ஆ ஆ
இப்போ இந்த ஏரியா தானே பிராம்பத்தை.
ஓகே.
அங்கால நிற்காமம், அங்கால சங்காலம்.
ம் ஓகே. இப்படி நிறைய வயசு போன ஐயா மாதிரி நிற்கிறேன் இங்கே. எல்லாத்தையும் நான் பார்த்துருக்குறேன். ஐயோ, வரிசையாக வந்து கொண்டே இருக்கு ஆடு. அங்கேருந்து அந்த புத்துக்கு இருந்து ஈசல் வந்த மாதிரி ஆடுகளை கொண்டு வந்து கொண்டே இருக்கணும் பாருங்க. அங்கே இந்த ஆட்டை பாருங்க.
எல்லோரும் பரபரப்பாக வந்து கோயிலுக்கு வந்து போய் கொண்டிருக்கிறாங்க. நானும் ஆரம்பத்திலேருந்து சொல்கிறேன் கோயிலுக்கு போகணும் போகணும்னு. ஸோ அடுத்த கட்டம் கோயிலில் போய் பார்ப்போம். மக்களோட மக்களாக கோயிலுக்கு போவோம். இங்கே பாருங்க எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு பாருங்க. வட வடையாக போய் கொண்டு இருக்கணும் கோயிலுக்கு. இதால் தான் நாங்கள் வந்து நாங்கள் அங்கே வந்து ஆடுகள் எல்லாம் அப்படியே வரிசையாக போய் கொண்டிருக்கிறது. இங்கே வந்து கோயில் நல்ல ஒரு மரம் நிழல், மர நிழல். கோயிலில் வந்து முன்னால் அப்படியே பக்தர்கள் எல்லாம் அப்படியே கூடியிருக்கணும். சில ஆடுகளை வந்து முன்னால் அப்படியே கட்டியிருக்கணும் பாருங்க. இதுதான் கோயில். ஏராளமான பக்தர்கள் வந்துருக்கிறாங்க. வேள்வி நடக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஹெச்ஐ மேலெல்லாம் வந்து நிற்கணும். இப்போ நாங்கள் அந்த பார்க்கலாமே உள்ள வேள்வி நடக்கிற இடத்த வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக உடனே பார்க்கணுமா, வெட்டினா பிறகு பார்க்கலாதான். எங்க ஐயா அந்த வேள்வி நடக்கிற இடம்? இதுதான் வேள்வி நடக்கிற இடமா? இங்கே தான் இந்த இடத்துல வந்து ஆடுகளை வந்து அப்படியே வேள்விக்கு வெட்ட போயினோம். அங்கே தான் நிற்கிறோம். அங்கே வந்து கத்தியெல்லாம் வச்சிருக்கணும் பாருங்க. இதை வந்து மக்கள் ஆர்வத்தோட பார்த்து கொண்டிருக்கிறோம். பிஹெச்எம்ஆர் எல்லாம் வந்து கடமைக்கு வந்தாச்சு. ஆடுகளையெல்லாம் அப்படியே வரிசையில் வச்சிருக்கணும். முதலாவது ஆடு அங்கே வரிசையில் இருக்கிறது.
என்ன யூடியூப் சேனல்? என்ன சேனல் உங்களுக்கு?
vithu dot. இங்கே வந்து வேள்விக்குரிய பூஜைகள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. கிட்ட வந்து புகைப்படம் எடுக்க எலவுட் இல்லை. கிட்டவா காட்டுறேன் பாருங்க. வா மக்களை பாருங்க, எவ்வளோ பேர் வந்து அந்த பூஜைகள் எல்லாம் இடம்பெறுதுன்னு பாருங்க. உள்ளே வந்து அதில் கூட புகைப்படம் எடுக்க வேண்டாமா, தொலைபேசிகள் பறிக்கப்படும்ன்றதால நான் இந்த காட்சியை வந்து கொஞ்சம் தூரமாக உங்களுக்கு காட்டுறேன். அழகான ஒரு ஒரு தோட்ட வெளியில் இந்த ஆலயம் வந்து அமைந்திருக்கிறது பாருங்க. அப்படியே முன்னால் வந்து துர்க்கை அம்மன் இருக்கிறாங்க. இங்கே வந்து பாரம்பரிய முறைப்படி பூஜைகள் எல்லாம் இடம்பெற்று கொண்டிருக்கிறது.
இதில் பிளேண்டி கடையெல்லாம் இருக்குது, வந்து பிளேண்டி எல்லாம் குடிச்சு கொண்டு இருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் ஏன் குவிஞ்சு போய் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி ஒன்று கேட்டேன். காரணம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உழவு இயந்திரங்களில் அந்த நான் காட்டின அந்த கிடாய் ஆடுகளை கொண்டாடினோம். அதை பார்க்கறதுக்காண்டி மக்கள் எல்லோருமே வந்து அப்படியே கூடி கூடி நிற்கிறாங்க. ஓகே, இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, நல்ல வயல் வரம்பில் ஐயா மார்கள் எல்லாம் இருந்து கதைச்சு கொண்டிருக்கணும். இந்த கோயிலுடைய பெயர் வந்து பிரான்பற்று கட்டுவரவு புளியடி அம்மன், இதுதான் பேர்.
கட்டுபிறவ புளியடி அம்மன்.
அங்கே வந்து ஐயாவை கேட்டேன், எத்தனை வருஷமா செய்யணும் இந்த முறை?
எங்களுக்கு தெரியாத காலம் தோகம் நடக்குது.
தெரியாத காலம்ண்டா உங்களுக்கு இப்போ எத்தனை வயது?
எங்களுக்கு இப்போ ஐம்பது வயசு.
ஐம்பதுண்டா அதுக்கு முதல்ல உங்களோட அப்பாண்ட காலம், அப்புறம் அதனால பல ஆண்டுகளுக்கு முதலே செய்கிறாங்க. எப்படி ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு எப்படி வித்தியாசமாக இருக்கா, எப்படி இருக்கு? சிரிக்கிறார் ஐயா.
சண்டை தான் நடக்குது.
சண்டை தான் நடக்குதாம் ஐயா சொல்றாரு. என்னன்னு சொன்னால் இந்த ஆடு வளர்க்குறதுல வந்து சில பிரச்சனைகள் இருக்குது, ஊர்வலங்களில் வரைக்கிற சில பிரச்சனைகள் வரும். எங்கே இருந்தாலும் ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது. அதையும் தாண்டி இங்கே வந்து சரியான நேரத்தில் அந்த வேள்வி திருவிழா நடக்கிறதான் ஸ்பெஷலு. என்ன பிரச்சனை என்றாலும் வேள்வி நடந்தே தீரும். அதுதான் இந்த கிராமத்தின் ஸ்பெஷல். எனக்குண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பார்த்த மாதிரியாக இருக்கிறது இந்த இடத்த பார்க்கல. எல்லா ஐயா மாதிரி பாருங்க, அந்த பழைய சரக்கட்டு ஷர்ட்டுகளெல்லாம் அப்படியே அணிந்து அப்படி நிற்கிறாங்கன்னு பாருங்க. இதுதான் யாழ்ப்பாணத்தினுடைய அந்த உள்ளூர் கிராமம், கிராமம் அப்படின்னு சொல்றது. ஐயா வணக்கம். தோட்டத்துக்கால அவ்வளவு ஆடை வந்து கொண்டு வருகிறார்கள். இது ஒரு பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்கும். எல்லாரும் அதுதான் கூறினாங்க, தோட்டத்துக்கால வரைகள் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. பாருங்க, ஆட்டை கொண்டு வர ஆக்கள் கருத்த வேட்டியும் கருத்த பெனியனும் போட்டிருக்கணும். அப்படியே இதெல்லாம் ஒரு பெருமைக்கு வந்து ஒரு பக்தியோடு செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காலை வேளையில் சூரிய வெளிச்சத்தில் பார்க்க ஒரு வித்தியாசமாக இருக்கும். பாருங்க, அந்த சப்பரம் வயல்வெளிக்குள்ள வந்து கொண்டிருக்கிற காட்சியை வந்து பார்த்துருக்கிறோம்.
எவ்வளோ பேர் பார்க்குறாங்கன்னு பாருங்க. இந்த வயல்வெளிக்குள்ள ஆடுகளை கொண்டு வந்து அப்படியே வரிசையாக வந்து விட்டுருக்கணும் பாருங்க. அதோட ஏனியவர்களுடைய ஆடுகளும் வந்து வந்த வண்ணம் இருக்கிறது. மிச்சம் மிச்சம் ஆடுகளை கொண்டு வரணும் பாருங்கோ. அப்படியே பாருங்க, இந்த தோட்ட வழி ஃபுல்லாகவே மக்கள். அங்கால கோயில், கோயிலுக்குள்ள ஒரு மாதிரி ஆடுகளை வந்து கொண்டு வந்துருக்கணும்.
எனக்கு நல்லா இருக்குடா. இல்லை எல்லா கடையும் பார்க்க நல்லா தான் இருக்கு.
இல்லை ஆ கிடையா.
ஒன்றும் நல்லான்னு சொல்லிடல, அது எல்லாம் நல்லா தான்
பார்க்க பார்க்க என்ன வருது, என்ன உணர்வு வருது?
நல்லா பார்க்க ஒரு ஆசையாக இருக்கு.
பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கா?
நான் இருக்கேன் யாழ்ப்பாணத்தில்.
ஆ இது பார்க்கணும் வந்தீங்களா?
ஓ இது நான் என் தம்பின்ற கிலோ காய்ச்சி கொடுக்க போயிடும்.
ஆ ஆ ஆ இப்போ ஆட்டு பங்கெல்லாம் போட போயிடும்.
ஆ சோப்பிடான் தெரியும்
ஆட்டு பங்கு வேண்டாம், ஐயா வந்திருக்காரா?
தானே இல்லை.
ஒரு பங்கு ஐயாயிரம் ரூபா போகுது.
ஓ தெரியும், அப்படித்தான் ஐயாயிரம் தான் போகும்.
ஒரு கிலோவும் நூறு கிராம் இருக்கும்னு சொல்கிறாங்க. அப்படியா?
ஓ ஒரு கிலோ ஓ அப்படித்தான் போகுமோ?
அப்படிதான்.
அப்படிதான் நான் வேண்டிட்டேன்.
ஆ
நான் என் மகன் வந்து பண்ணி காய்ச்சி கொடுக்குறான்.
பெற்றுக் கொள்ளலாம் என்பதையும் அறிய தருகின்றேன். இங்கே காரியாலயத்திலே நுழைவுச் சீட்டுகள் இங்கே கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
ஆட்டை பார்க்கறதுக்கு முண்டி அடிச்சு கொண்டிருக்கிறோம் மக்கள் பாருங்க.
ஆடுகளை கொண்டு வந்தவர்கள் அந்த நுழைவுச் சீட்டுகளை பெற்றுச் செல்லுங்கள். ஒரு ஆட்டுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் மட்டுமே பெறப்படுகின்றது என்பதையும் அறிய தருகின்றோம்.
ஒரு ஆட்டுக்கு வெட்டுறதுக்கு ஐயாயிரம் ரூபாயா? இப்போ இந்த சப்பரத்தில் வந்து ஆட்டை பார்த்துருப்பீங்க. அதோட விலை வந்து எட்டு லட்சம் என்று சொல்லினோம்.
வேள்வியாகம் நடந்தேறி வருகின்றது.
மிச்சம் மிச்சம் ஆடுகளை வந்து இறக்கி கொண்டிருக்கணும்.
சீட்டுகளும் காரியாலயத்திலே வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
இறக்கி இப்போ உள்ளே கொண்டு போயினோம்.
தயவு செய்து
எட்டு லட்சம் என்றதுமே நான் அதிர்ச்சி ஆயிடுது. இந்த அண்ணான் வந்து எனக்கு எட்டு லட்சம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த ஒரு ஆடு மட்டும் எட்டு லட்சம் ரூபாய் என்ன யோசிச்சு பாருங்க, எட்டு லட்சம். அம்மா அவ்வளோ பெரிய ஆடு அது. வணக்கம், ஜேர்மனில இருந்து வந்திருக்காரு.
வணக்கம்.
எங்க சூரிய வெளிச்சத்துக்கு வாங்க, எங்கட நாட்டு சூரிய வெளிச்சத்துக்கு வாங்க, யாழ்ப்பாணத்துக்கு. நீங்களும் அங்க இருந்தா வந்துக்கிறீங்க? நீங்க எங்கேயா? எப்படி இருக்கு ஜேர்மன்?
நல்லா இருக்கும். உங்களோட நிகழ்ச்சிகள் பார்க்குற நாங்கள் நல்லூரை பற்றி எல்லாம் எடுக்கிற நீங்க, நல்லூரை பற்றி எடுக்கிற நீங்க.
ஓ ஆமாம்,
மற்றது வேறு அந்த ஒரு பிள்ளை பாடகி ஒரு ஒரு ஆள், ஓ அதுகளெல்லாம் பார்க்குறோம் நாங்கள்.
வாடகை. ஆமாம்.
நல்லா இருக்கிறது.
எப்படி இருக்கு வேள்வி திருவிழா?
ஆ நல்லா இருக்கு. இப்போ ஐம்பது வருஷத்துக்கு முதல் பா சின்ன வயசுல பார்த்ததுக்கு இப்போ பார்க்கல வித்தியாசம் இருக்கு.
ஆ நான் உங்களை கொஞ்ச நேரம் அவதானிச்சு கொண்டு வந்தேன்னா விஷந்து போய் அப்படியே பார்த்து கொண்டு வந்தீங்க.
ஆ தெரியல. இப்போ நேரம் முகத்தை பார்க்க வரைக்கலாம் தெரிஞ்சிருந்தேன்.
அப்படியா?
நீங்கள் என்ன மீடியா?
நான் யூடியூப் சேனல்.
யூடியூப்ல இவன் பார்க்குறேன்.
எவ்வளோ வருஷத்துக்கு பிறகு வாரீங்க ஜெர்மன்ல இருந்து?
நான் இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு
இருபத்தி ரெண்டு வருஷத்துக்கு பிறகு வாரீங்களா? முந்தி பார்த்த ஞாபகங்கள் ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
ஓரளவுக்கு இருக்கு. அதுக்கு முதலும் வந்து இருந்து போய் அப்புறம் இருபத்தி ரெண்டு அப்புறம் இப்போ திரும்ப வந்திருக்கிறோம்.
அங்க முந்தைய எப்படியா நடக்கிறது?
முந்தி நாங்கள் சின்ன வயதில் இப்படி மேளங்கள் அப்படியாண்டு இல்லை, நோமலை நிகழ்ச்சி வந்து கொண்டிருக்கோம். இப்போ பார்க்கணும் சந்தோஷமா இருக்கு பார்க்குறதுக்கு.
நீங்க மட்டும் வந்தீங்க,
நம்ம மாத்திரம்தான் வந்தோம்.
வெடியெல்லாம் நல்லா குழஞ்சிடாம பார்க்கவே புள்ள இருக்குது.
ஓ வட்டியெல்லாம் ஆமாம்.
ஓகே, இனி எப்ப போறீங்க நாட்டுக்கு?
இனி ஒரு ரெண்டு மூணு கிழமை நிற்போம்.
உங்களோட பேர் என்ன?
குமாரன் சொல்லி
குமாரன். உங்களோட ஜெர்மன் எவ்வளவு நீங்க?
ஜெர்மனில் கைடில் பக்கம் இடத்துல.
ஓகே, வெள்ளி திருவிழா பார்த்து அப்படியே வியந்துட்டாரு. மிகப்பெரிய ஆடுகள் அப்படி முந்தையும் இதே மாதிரி பெரிய ஆடுகளா?
முந்தியும் அப்படிதான் பெரிய ஆடுகள்லாம் நான் இப்படி ஆரவாரமாக கொண்டாடுறது இப்போ நோமலாக கொண்டாடுவீங்கன்னா இப்போ மேளங்கள் இதுகளோட.
மேளங்கள், தாளங்கள், வெடி. இப்ப பார்த்தா எங்களை பின்னாலேயே வெடிச்சிட்டாங்க. அப்படியே ஜேர்மன் அண்ணாவே பயப்படுத்துற மாதிரி வெடிச்சிட்டாங்க.
ஓ
ஓகே, சந்தோஷம்.
நன்றி.
வடிவா பாருங்க, வேள்வி வெற்றி இடத்தை பாருங்க, அங்க இருக்கு.
ஆமாம். ஓ சரி, நன்றி.
அதால போய் அப்படி பாருங்க. சந்திச்சது சந்தோஷம். திருப்பியும் சந்திப்போம். ஓகே, ஆடுகள் எல்லாம் கொண்டு போயிடும். சொன்ன நம்ப மாட்டீங்க, அந்த ஆட்டை வச்சு தோளில் வச்சு அவ்வளோ பெரிய வெயிட்டான ஆடு, அதை தோளில் வச்சு ஆடி கொண்டு போனாங்க. இந்த இடத்துல சும்மா பரபரப்பாக இருக்குது. ஆட்டம் வேணா வேறு விளையாட்டம். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சாங்கடை, பிளேண்டி கடை எல்லாமே இருக்குது. கோயிலுக்கு முன்னாலேயே வச்சிருக்கோம். நல்ல கச்சான், வறுத்த கச்சான்.
ஓ, நல்ல பவன் காய்ச்சா இருபத்தி ரெண்டு கரட்ல இருபத்தி ரெண்டு கரட்ல அன்னைக்கு பயப்படா கொண்டு நம்பிக்கை சின்ன கீரிமன்.
நல்லா இருக்கம்மா. கொஞ்சம் உண்மையிலேயே நல்ல கச்சான், நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வேள்வி நடக்கிற இடம். வேள்வி கண்டே கட்டிடம் கட்டியிருக்கணும். அதுதான் இந்த ஐயா சொன்ன விஷயம். நீங்கள் இங்கே இந்த உள்ளே இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம், நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன்.
மழுங்கடிக்கின்ற அல்லது
என்னடா நீளமாக பறக்குதுன்னு பார்த்தா ஆடுகளை வந்து அப்படியே கொண்டாந்துருக்கணும்.
செய்தார்.
சின்ன பொடிகளெல்லாம் நிற்கணும். ஓகே மக்களே. ஓ நன்றி ஐயா, நன்றி. வேள்வி வேள்வி திருவிழா இப்படி நடக்குமா, இப்படி எல்லாம் நடக்குமா, எவ்வளவு மக்கள் வருவாங்களா, பாரம்பரியமாக யாழ்ப்பாணத்தில் நடைபெற அத்தனை விஷயங்களையும் இதில் காட்டியிருப்பேன்.
சொல்லியும் அதை காதலை வீழ்த்தாது
பிரான்பற்று பிரான்பற்று என்னையா ஒரு பேர் பிரான்பற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எப்படி ஐயா இருந்தது?
பிராமி பிராமி நல்லா இருந்தது. கிடா வெட்டு சூப்பர்.
கிடாவெட்டுக்கு ஒரு பிரபல்யமான கோயில். இப்போ கிடாயெல்லாம் அவங்க வெட்டி நிற்கணும்.
இப்படி ஒரு கிடா வந்து
அதான் அங்கெல்லாம் வெட்டி நிற்கணும். ஆ சொல்லுங்க.
இப்படி ஒரு கிடா வெட்டு காண்றையில் தான் உண்மையிலே நல்ல இந்த முறை சிறப்பாக தான் இருந்தது.
இந்த முறை எந்த வருஷத்துல இல்லாத மாதிரி இந்த முறை அப்படியே பாட்டியா கிளம்பிட்டு அன்னையெல்லாம் அண்ணன் எப்படி
பல இடங்களில் இந்த யாகங்களை செய்கின்றவர்கள்
சூப்பர். ஓகே மக்களே,
பெரிய கடாயெல்லாம் வந்திருக்கு இந்த முறை மூன்று லட்சம் நாலு லட்சத்துக்கெல்லாம் போகக்கூடியது.
ஓகே மக்களே, அடுத்த காணொலியில் உங்களை நான் சந்திக்கும் வரை என்று உங்களை vithu dot. நன்றி உறவுகளே.
உங்களுடைய இது.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்றேன் ஐயா, சொல்றேன்.